பிரவீன் நந்தினி வீட்டுக்கு அடையும் முன் அசோக் அங்கே ஹாலில் மரகதம் மற்றும் விவேக்குடன் சோகமாக அமர்ந்திருந்தான். பிரவீன் உள்ளே நுழைந்ததும் மரகதம் கண்ணீர் விட்டாள். கார்த்திக் தம்பிக்கு எப்படி இருக்கு? பிரவீன் அவனுக்கு ஒண்ணுமில்லை. அசோக் வந்து எதுவும் அரைகுறையா சொல்லிடக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன் என்றவன் தொடர்ந்தான். அவனுக்கு நந்தினி குழந்தையை அபார்ட் பண்ணிட்டான்னு ரொம்ப கோபப்பட்டான். ஆனா அவள் அப்படி ஏதும் பண்ணலைன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. சந்தோஷமாகவும் இருந்தது. மரகதம் தம்பி ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். அவள் மாசமா இருக்கிறது கார்த்திக் தம்பி வந்து கோபப்பட்டு திட்டும் வரை அவளுக்கே தெரியாது. சின்ன பொண்ணு. இவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. அதனால தான் நான் வற்புறுத்தி சாந்தா அம்மாவை அபார்ட் பண்ண உதவ சொல்லி கேட்டுக்கிட்டேன். நாங்க ஹாஸ்பிட்டல்ல
உட்கார்ந்திருக்கும்போது கார்த்திக் தம்பி வந்து வேகமாக சண்டை போட்டு கத்தியால் குத்திக்கிட்டு விழுந்துடுச்சு. அப்புறம்தான் அவளுக்கு அபார்ட் பண்ண கூட்டிட்டு வந்திருக்கோம்னு அவளுக்கே தெரியும். அவளுக்கு அடிபட்டு ஆபரேஷன் தியேட்டர் உள்ளே கூட்டிட்டு போகும்போது கூட தனக்கு அபார்ட் பண்ணிடுவாங்களோன்னு ரொம்ப பயப்பட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டா. நாங்க உறுதியா கருவை கலைக்க மாட்டோம்னு சொன்னப்புறம்தான் ஆபரேஷன் தியேட்டர் உள்ளேயே போனாள். அப்பவும் மயக்க மருந்து கொடுத்தா தனக்கு தெரியாம ஏதாவது செய்திடுவாங்கன்னு தையல் போடும்போது கூட வலியை தாங்கிக்கிட்டா. மயக்க மருந்து வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்ப நடந்த சம்பவத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு புரிஞ்சது அவள் கார்த்திக் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கான்னு. பிரவீன் நிஜமா இதை நான் எதிர்பார்க்கலை. நான் என்னவோ என்னோட வீடியோ பார்த்துட்டு தான் மனசை மாத்திக்கிட்டான்னு நினைச்சேன். கார்த்திக் கூட அப்படிதான் நினைச்சான். மரகதம் இல்லை இதெல்லாம் நடந்த பிறகு வீட்டுக்கு வந்த பிறகுதான் போன் பார்த்துட்டு ஒரே அழுகை. எங்களுக்கு எல்லாம் புரியவே இல்லை. மறுபடியும் ஃபிட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாள். பிறகு ஆறுமுகம் அப்பா தான் சொன்னார். அவளோட கற்பனையில் வந்த ஆள் கார்த்திக் தான். அவரை தவற விட்டோம்னு கொஞ்சம் அதிர்ச்சியில் இப்படி ஆகிடுச்சுன்னு சொன்னார். மறுபடியும் அவள் உடல்நிலையை பாதிக்கும் எந்த விஷயம் விஷயமும் செய்ய வேண்டாம்னு விட்டுட்டோம். குழந்தை தானே அவளுக்கு பாதிப்பில்லாமல் இருந்தால் போதும்னு ஏத்துக்கிட்டோம். இதெல்லாம் நானே கார்த்திக் தம்பிக்கிட்ட சொல்லி இருக்கணும். ஆனா தம்பி வேற முடிவு எடுத்துடுச்சுன்னு அமைதியாகிட்டோம். பிரவீன் அவனோ எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தன்னையும் வருத்திக்கிட்டு நந்தினியை மறக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு ராத்திரி முழுக்க உங்க வீட்டு வாசலில் தவம் கிடந்து ஒரு நிலையில்லாமல் சாதாரணமாக வாழ முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்ததை கண்கூட பார்த்தவர்கள் நாங்கள். எங்களுக்கே சில நேரம் நந்தினி மேல் கோபம் வந்ததுண்டு. அவன் அவசரப்பட்டு அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டான். நாங்களே இந்த பொண்ணு ஏன் இப்படி செய்துன்னு இன்னும் அவ மேல கோவமா தான் இருக்கோம். கற்பனையை வச்சுக்கிட்டு நிஜத்துல வாழ முடியாது. ஆனால் ஒரு டாக்டரா எனக்கு புரிஞ்ச விஷயம் ஃபிட்ஸ் வரும் நபர்கள் நிறைய பேர் தான் கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு புரியாமல் நிஜத்தோடு கற்பனையை கலந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது நிரந்தரம் இல்லை. அந்த நிலையை சில பேர் கொஞ்ச நாளில் உணருவார்கள். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாகும். ஆனால் இப்போ நந்தினி எப்படியாவது மனசை மாத்திக்கணும். நாம யார் என்ன எப்படி சொன்னாலும் கேட்டுக்க மாட்டா. கார்த்திக் தன்னுடைய பாணியில்.
முயற்சி செய்துட்டு இருக்கா. நாம எல்லோரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் சேர்ந்து வாழ ஏற்பாடு செய்யணும் என்று கார்த்திக்கின் பிளான் சொல்லி முடித்தான். அசோக் அதனால தான் நந்தினி என்னிடம் பணம் கேட்டதுக்கு கூட உதவ கூடாதுன்னு சைகை பண்ணிட்டாரா? பிரவீன் ம். இனிமே நந்தினி பத்தி கவலைப்பட வேண்டாம். அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். மரகதம் இப்போ ரெட்டை உசுரு. கவனமா பார்த்துக்க சொல்லு. பிரவீன் அதெல்லாம் கூடவே ஒரு டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணி இருக்கான். நானும் இருக்கேன். பத்திரமா பார்த்துக்குவோம். அவளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுவும் இல்லாம அவ கார்த்திக்கை விட்டு விலக உங்ககிட்ட ஏதாவது உதவி கேட்டா செய்யாதீங்க. மரகதம் எதுக்கு தம்பி செய்ய போறோம். எங்களுக்கும் அவ கார்த்திக் கூட வாழணும்ங்கற தானே ஆசை. பிரவீன் இதை சொல்ல தான் வந்தோம். கிளம்புறோம் என்று கிளம்பினர். விவேக் ம். அப்படியே அசோக்குக்கு கூட நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்லபடியா வாழ்ந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். மரகதம் அவனுக்கென்ன வைரமாட்டம். எந்த பொண்ணுக்கு அவனை பிடிக்காது சொல்லுங்க. சீக்கிரமே நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்லபடியா வாழப்போறான். அசோக் அத்தை உங்க ஆசீர்வாதம் மொத்தமும் எனக்கே கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் மிச்சம் வைங்க. மரகதம் அசோக் நீங்க சின்ன. குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்தாதானே எங்களுக்கு சந்தோஷம். போகும்போது சந்தோஷமா போக பேரனோ பேத்தியோ நெய் பந்தம் பிடிக்கணும் தானே. அசோக் நீங்களுமா? சரி எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு. நீங்க உங்க அண்ணனோட கொஞ்சிட்டு இருங்க. கிளம்புறேன் என்று எழுந்தவனுக்கு கால் தடுக்கியது. மரகதம் டேய் நில்லு ஏதோ அபசகுனமா இருக்கு. தண்ணீர் குடிச்சிட்டு போ. அசோக் அதெல்லாம் ஒண்ணுமில்லை என்று எழுந்து நடந்தான். மரகதம் எப்படியோ இந்த வலியை பிடிச்சுக்கிட்டு நந்தினி மேலே ஏறிட்டா போதும். விவேக் அதெல்லாம் சரியாகிடும். எனக்கு கொஞ்சம் தூக்கமா இருக்கு. நான் கொஞ்சம் நேரம் படுக்கறேன். மரகதம் நீ படு அண்ணா. நான் சாயந்தரம் காபி போட்டுட்டு எழுப்புறேன். விவேக் ம் என்று நகர்ந்தார். மனமெல்லாம் சந்தோஷமும் பாரமும் சேர்ந்து இருந்தது. தன்னுடைய மகனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய இன்னும் எத்தனை நாள் காத்திருக்கணும். கண் மூடினாலும் தூக்கம் வரவில்லை. கட்டிலில் இருந்து எழுந்து நடந்து ஜன்னல் வழியாக தோட்டத்தை பார்த்தார். அல்லி அங்கே தண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தாள். விவேக் அவளை ஆராய்ந்தார். நிஜமாவே மனசு திருந்திவிட்டாளா இல்லையா? இவள் என்னுடைய மருமகளாக வந்தால்? கண்டிப்பாக மேகலா குடும்பத்துடன் ஒட்டிக் கொள்வாள். அது சரிபடாது. மேகலாவை விட்டு விலகி இருப்பதுதான் மரகதத்திற்கு நல்லது. குறுக்கும் நெடுக்கும் நடந்தவர் கொஞ்ச நேரத்தில் படுத்து தூங்கிப் போனார். கார்த்திக் சாப்பிட்டு முடித்து கண்ணில் தூக்கம் சொருக கட்டுப்படுத்திக் கொண்டு உட்கார்ந்திருக்கும் நந்தினியை பார்த்தான். மணி மூணு. ஒரு மணி நேரம் தூங்கினால் பரவாயில்லை. கார்த்திக் தூக்கம் வருது. நந்தினி படுத்துக்கோங்க. கார்த்திக் இல்லை நான் தூங்கும்போது நீ என்னை ஏதாவது செய்து விட்டால்? நந்தினி நான் வேணும்னா வெளியே போயிடட்டுமா? கார்த்திக் முதல்ல நீ தூங்கு. அப்புறம் நான் தூங்குறேன். நந்தினி நீங்க பேசுறது எதுவும் சரியில்லை. எனக்கு தூக்கம் வரலை. தூங்க முடியாது. கார்த்திக் நான் உன்னோட பாஸ். வார்டு கதவை சாத்திட்டு நீ அங்கே படுத்து தூங்கு. அப்புறம் தான் என்னால நிம்மதியா தூங்க முடியும். நந்தினி முடியாது. நான் என்ன உங்க அடிமையா? நீங்க சொல்றதை எல்லாம் கேட்கணுமா? கார்த்திக் எக்ஸாக்ட்லி.
நந்தினி வாட்? கார்த்திக் நான் சொல்வதை தான் கேட்கணும். இல்லைனா அடிச்சு கேட்க வைப்பேன். நந்தினி நீங்க ரொம்ப மாறிட்டீங்க. நிஜமாவே எல்லாம் மறந்துட்டீங்களா? கார்த்திக் கேள்வி கேட்பவர்களை எனக்கு பிடிக்காது. நந்தினி என்னை பிடிக்காம போகட்டும். கார்த்திக் உன்னை பிடிக்கும்னு எப்போ சொன்னேன்? நந்தினி கண்ணீருடன் படுக்கையில் படுத்துக் கொண்டாள். சிறிது நேரம் விம்மிவிட்டு தூங்கிப் போனாள். கார்த்திக் அவளுக்கு போர்வையை போர்த்திவிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தான். கொஞ்ச நேரத்தில் விஷ்ணு வந்தாள். அறையில் தூங்கிக் கொண்டிருக்கும் நந்தினியை பார்த்து அதிர்ந்தாள். வேகமாக அவள் போர்வையை இழுத்து அவளை கீழே தள்ள போனவளை கார்த்திக் இழுத்து அணைத்து அவள் வாயை அழுத்தி மூடி வெளியே இழுத்து போனான். கார்த்திக் பிரியா ப்ளீஸ் கொஞ்சம் நான் சொல்றதை கேளு. விஷ்ணு வாயில் இருந்த கையை எடுக்கும்படி சைகை செய்தாள். கார்த்திக் சத்தம் போட மாட்டேன்னு சொல்லு. விஷ்ணு சரியென்று சைகை செய்தாள். கார்த்திக் கையை எடுத்ததும் அவ எதுக்கு இங்கே வந்தா? அவளுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னியே. முதல்ல அவளை வெளியே போக சொல்லு. ஜெயில்ல உன்னையே உட்கார வச்சா நன்றி கெட்டவள். அவளுக்காக நீ என்னவெல்லாம் செய்திருப்ப. அவ கொஞ்ச நேரம் இங்கே இருந்தா கொலை செய்ய தயங்க மாட்டேன். கார்த்திக் பிரியா அவளை சும்மா குறை சொல்லும் முன் நீ அவளோட இடத்தில் இருந்தா என்ன பண்ணியிருப்ப? சும்மா நான் செய்தேன் செய்தேன்னு சொல்லிட்டு இருக்கியே என்ன செய்தேன்? அங்கே அந்த மலைக்காட்டில் என்னை காப்பாத்துனது அவ தானே. தனி ஒருத்தியாக இவ்வளவு பெரிய உடம்பை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள பத்திரமான இடத்தில் வச்சிட்டு காவலுக்கு அவள் வளர்த்த புலியை வச்சிட்டு போனாள். ரெண்டு நாள் உணர்வில்லாமல் இருந்தவனுக்கு பணிவிடை செய்தாள். அவ இல்லாம நான் உயிரோட வந்திருப்பேனா? முன்ன பின்ன தெரியாத என்னை எப்படி பார்த்துக்கிட்டா தெரியுமா? நான் அவளுக்கு இதெல்லாம் செய்வேன்னு எதிர்பார்த்து செய்தாளா? எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு எந்த உதவியும் நான் செய்யவே இல்லை. அன்னைக்கு பசங்க அவளை ஈவ் டீஸ் பண்ணினாங்களே அப்போ நான் பக்கத்துல இருந்து தடுத்தேனா? அவ காலேஜ் அட்மிஷன்ல அவளே உடம்புக்கு முடியாமல் எழுதிட்டு வந்தா. காலேஜ்ல கேட்டதுக்கு இவங்களை நீங்க சொல்வதற்கு முன்னாடியே அட்மிஷனுக்கு சேர்த்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. உனக்கு எத்தனை டிசைன் செய்து கொடுத்திருப்பா. நீ கத்து கொடுத்தியா? ஆப் வெளியிட்டு உனக்கு உரிமையை கொடுத்துட்டது கொடுத்துட்டு விலகிட்டாளே. அதுக்கு பதிலா உன்னிடம் ஏதாவது எதிர்பார்த்தாளா? சும்மா செய்தேன் செய்தேன்னு சொல்லிட்டு இருக்காதே. அவளுக்கு ஒண்ணுமே செய்யலே. செய்ததா கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். சின்ன பொண்ணு. அவளுடைய நிலை புரியாமல் நான் அவளிடம் நெருங்கியதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. போலீஸ்ல சொல்லிட்டா. ஆனா என்னோட குழந்தையை சுமந்துக்கிட்டு இருக்கா. விட்டுட சொல்லுறியா? பிரவீன் வந்து சேர்ந்துவிட அங்கு நடந்ததெல்லாம் சொல்ல கார்த்திக் இன்னும் வருந்தினான். கார்த்திக் பாரு நீயே கேட்டே இல்ல அவ என்மேல் எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு. வீம்பு வைராக்கியத்துக்காக விட்டுட சொல்லுறியா? பிரியா நீ சொல்லு நான் என்ன பண்ணணும்? விஷ்ணு குரலில் நடுக்கத்துடன் நீ அப்பாவாக போறியா? கார்த்திக் ம். பிரியா ப்ளீஸ் என்னோட நந்தினியை ஏத்துக்கோ. விஷ்ணு கண்மூடி உட்கார்ந்தாள். அவள் மனம் எதையும் யோசிக்க மறுத்தது. குழப்பமும் வெறுமையும் மனதில் இருந்தது. கண் திறந்து உனக்கு அம்னீசியா? கார்த்திக் நான் நல்லா இருக்கேன். அவளை நெருங்க சின்னதா டிராமா போட்டுக்கிட்டு இருக்கேன்.
விஷ்ணு ஏன்? அவளிடம் விளக்கமா பேசி ஒரு முடிவெடுக்கலாம் தானே? கார்த்திக் அவள் என் மேல் அளவுக்கு அதிகமா காதல் வச்சிருக்கா. அஞ்சு வருஷத்தில் அவ செத்து போயிடுவான்னு நம்புறா. அவளுடன் நானும் செத்துடுவேன்னு பயப்படறா. என்னை விட்டு தள்ளி இருக்க முடிவு செய்துட்டா. விஷ்ணு அதெல்லாம் உண்மையில்லன்னு சொல்லலாம் தானே? கார்த்திக் யார் சொன்னா அவ கேட்பாள்? அவளை சுத்தி இருக்கறவங்க எல்லாம் பேசிட்டாங்க. அவ நினைப்பது தான் நடக்கணும்னு ரொம்ப ஆழமா நம்புறா. விஷ்ணு என்ன பண்ண போறே? கார்த்திக் தெரியலை. இன்னும் மூணு மாசம் போனால் தான் அவள் மேஜர். அப்புறம் தான் அவளை கல்யாணம் பண்ண முடியும். அதுக்குள்ள அவளை சமாதானம் செய்யணும். விஷ்ணு அப்பாவை என்ன பண்ண போற? கார்த்திக் நீ தான் உதவணும் பிரியா ப்ளீஸ். விஷ்ணு உன்னோட சென் அங்கிள்? கார்த்திக் அவரை நினைச்சா இன்னும் பயமா இருக்கு. முன்னாடியே சொன்னாரு. நான் தான் அவசரப்பட்டு அஞ்சலியை உள்ளே இழுத்து குழப்பி விட்டேன். நிஜமாவே என்னை அடிச்சாலும் அடிச்சிடுவார். விஷ்ணு அப்படி அடிக்க மாட்டார். ஆனா நந்தினி மேலே அவருக்கு ரொம்ப பாசம். நீ அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப வருத்தப்படுவார்.